வணக்கம். Makkal Sattam News. Salem Kalarampatti main road Devi theatre பின்புறம் விற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளியம்மன் ஸ்ரீ இருக்கன்குடி மாரியம்மன் திருக்கோவில் 37ஆம் ஆண்டு திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு பால்குடம் ஊர்வலமாக எடுத்து வந்தனர். இந்த பால்குட ஊர்வலம் ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவிலிருந்து புறப்பட்டு ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோவில் வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து ராஜகாளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இருப்பது மெய்யுமான சக்தி என்ன?
சும்மாவே போட்டாரே முக்கால் முக்காட்டை நீ ஒதுக்கி ஆதியான ராஜகாளி ஆடேரி வேஞ்சி வரும், ஆடேரி வேஞ்சி வரும். சுந்தர நாகரம்மா ஏறி வேஞ்சி வரும். சுந்தர நாகரம்மா தங்காத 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 தவறார நாலு வந்தார வந்தார ஆதியான ராஜகாளி இருப்பது மெய்யுமான நீதியான.
வயிற்றுல பிறந்த புள்ள இங்க வழுங்கி நிக்குது. கொடியில வளர்ந்த புள்ள கொடை இறங்கி நிக்குது. எட்டி பார்த்தா போய் அலைய போய் நின்னுடா. மக்களுக்கு தூர ஓடி நின்னுடா. ஆயாளுக்கு அங்க பூஜை.